நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க triple five angel number type பண்ணுங்க. ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பர் நீங்க அடிக்கடி பார்க்குறீங்கன்னா அதுக்கு என்ன மீனிங்னா, இப்போ ஒரு டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்ல போயிட்டு இருக்கீங்க, ஆனா இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களை சீக்கிரமா ஹீல் பண்ண தான் போகுது, இதுக்குண்டான சொல்யூஷன் கிடைக்க தான் போகுது, பெட்டர் டைம் வந்து வரப்போகுது, பெட்டர் டைமை ரீச் பண்ணி போயிட்டு இருக்கீங்க, அதுக்கு வந்து ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த இடத்துல இருக்கு அப்படின்றது தான் மீனிங் ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பருக்கு. ஸோ அந்த மைண்ட்ல நினைச்சிட்டு triple five angel number type பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய பத்தாம் தேதி, ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை ஃபுல் மூன் டே, பௌர்ணமி. இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா குரு பூர்ணிமா இந்த பௌர்ணமி. குரு பூர்ணிமா அன்னைக்கு கரெக்டா இந்த மந்த் நம்ம பண்ணக்கூடிய ஹீலிங்குமே வந்து தேர்ட் ஐ சக்ரா ஹீலிங் தான். ஸோ ரெண்டுமே உங்களோட குருவோட பிளெஸ்ஸிங்ஸ்க்கும் சரி, தேர்ட் ஐ சக்ரா வந்து நம்ம டே டு டே லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கோம். தேர்ட் ஐ சக்ரா இம்பேலன்ஸ்டா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஓவர் திங்கிங் இருந்துட்டே இருக்கும். ரிப்பீட்டடா ஒரே விஷயத்த திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க, அதுல இருந்து வெளியே வரவே முடியாது. அது தேவையில்லாத விஷயம்னு தெரியும், ஆனாலும் அந்த repeated over thinking, negative thoughts இருக்கிறது, கன்ஃபியூஷன் ஆயிட்டே இருக்கிறது, முடிவு எடுக்கிறதுல பெரிய டிஃபிகல்டிஸ் இருக்கிறது, இது பண்ணலாமா வேணாமா, சொல்லலாமா வேணாமா, செய்யலாமா வேண்டாமான்னு அவங்களுக்குள்ளேயே அந்த குழப்பத்தை நிறைய பண்ணிக்குவாங்க. மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான அந்த தைரியத்தையும் கொடுக்காது. அதே மாதிரி படிக்கிறவங்களுக்கு தேர்ட் ஐ சக்ரா ஹீலிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெமரி பவருக்கா இருந்தாலும் சரி, ஒரு ஃபோக்கஸ்டா ஒரு வேலையை பண்றதுக்கா இருந்தாலும் சரி, ஒரு மைண்ட்ஃபுல்னஸ்க்கா இருந்தாலும் சரி, நல்ல தூக்கம் தூக்கம் இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஜாயின் பண்ண வேண்டியது இந்த full moon day healing session தான். நல்ல நிம்மதியான தூக்கம் இருக்கும் உங்களுக்கு, ரிலாக்ஸ்டா இருக்கும். ஒரு தூக்கம் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்தாதான், அதுதான் தூக்கம் தான் ஒரு பெஸ்ட் மெடிசன் நம்மளோட லைஃபுக்கே. அது பெட்டரா இருந்துச்சு அப்படின்னா தான் அடுத்த நாள் எழுந்திரிச்சு உங்களால தெளிவா உங்களோட வேலைகளை செய்ய முடியும். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் third eye chakra. Third eye சக்ராவோட healing session இந்த பத்தாம் தேதி இருக்கு. ஸோ கண்டிப்பா ஜாயின் பண்ணுங்க. ரொம்ப நல்ல எனர்ஜியை வந்து சென்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கு மேல காயின் ஹீலிங் செஷன் இருக்கு, வாட்டர் பவுல் ஹீலிங் செஷன் இருக்கு, பேலீஃப் பரிகாரம் பௌர்ணமி அன்னைக்கு ஹீலிங்கோட சேர்ந்து பண்ணிக்குவீங்க. ஸோ இதெல்லாமே பண்ணுவோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் இந்த மாதிரி தேர்ட் ஐ சக்ரா ரிலேட்டடா அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களையும் கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கும் உங்களால ஒரு நல்லது ஏற்படும். ஓகே, நம்ம பத்தாம் தேதி மீட் பண்ணுவோம். யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் த்ரூவாவும் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்ல ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணியும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அந்த நம்பருக்கு வர வேண்டிய மெசேஜ் தான், வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸ் மெசேஜா இருக்கும். இப்ப நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினைச்சவங்க இந்த வாரம் உங்களுக்கு வேறவங்க கிராட்டிடியூட் பண்ணுவாங்க, உங்களுக்கு thank you சொல்லுவாங்க. நீங்க பண்ண நல்ல விஷயத்துக்காக அவங்க வந்து உங்களுக்கு thank you சொல்லுவாங்க. நீங்க வந்து ஏதாவது அவங்களுக்கு தேவையான நேரத்துல ஒரு ஹெல்ப் பண்ணியிருந்திருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு அது சின்னதா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். அதுக்காக வந்து உங்களுக்கு thank you சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான உங்களுக்கு தேவையான சில விஷயங்களை அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்க பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு தேவைன்னா நீங்க கண்டிப்பா அவங்கள கேட்கலாம். அவங்களுக்கு அந்த கிராட்டிடியூட் மைண்ட்ல இருக்கும். அதனால உங்களுக்கு உண்டான சப்போர்ட் வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வாரமே வந்து ரொம்ப ஒரு நியாயமா நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அதாவது நீங்க ஏதாவது ஒரு சில தவறுகள் வந்து உங்க மேல பிளேம் பண்றாங்க அப்படின்னாலும் அது இல்ல, நீங்க பண்ணலன்ற பட்சத்துல அது இல்லன்றது வந்து அந்த நேரத்திலேயே நிரூபிக்கப்படும். சோ அப்படி உங்களை பிளேம் பண்ணவங்க அவங்களே வந்து ஆஹ் ரொம்ப அவங்களுக்குள்ள ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணிடுவாங்க, உங்களை போய் பிளேம் பண்ணிட்டோமே அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு இந்த வாரம்லாம் வந்து ரொம்ப அழகா ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதனால எங்கேயுமே வழி மாறி போடுறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. சில நேரங்கள்ல வந்து உங்களோட எங்கடா கரெக்டா தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோமா, நம்ம வேலையை வந்து ஏதாவது தப்பா இருக்கா, கரெக்டான பாதையை தான் சூஸ் பண்ணிருக்கோமா அப்படின்னு ஒரு டவுட்ஸ் வரும். பட் எல்லாமே கரெக்டா சூஸ் பண்ணிருக்கீங்க. நீங்க வந்து ஆஹ் சில நேரத்துல வந்து வேலை செய்யணும், இந்த இந்த விஷயத்த நான் இன்னைக்கு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உங்ககிட்ட இருக்க ஒரே மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அதை வந்து அப்புறம் பண்ணிக்கலாம், இல்ல அதை டிஸ்ட்ராக்ட் லைட்டா ஆச்சுனாலும் சரி அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு அப்படியே சைலண்டா விட்டுருவீங்க. அதனால நீங்க நினைச்ச வேலையை இமீடியட்டா பண்றதுதான் உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. நீங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். உங்களோட மைண்ட்ல இருக்க நெகட்டிவ் தாட்ஸை ரிமூவ் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். உங்களோட குழந்தைங்களோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கும். அவங்க வந்து நீங்க சொல்ற சில விஷயங்களை அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் அமைதியா போயிடுவாங்க, எதுவும் சொல்லாம சைலண்டா இருந்துருவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு புது விஷயம் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க அவங்களுக்காக ப்ரே பண்றது அவங்களுக்கு அந்த விஷயத்துல நல்லதா ஏற்படுறதுக்கு ரொம்ப நல்ல அமைப்பு வந்து இருக்கு. உங்களுக்கு வந்து மைண்டை வந்து காமா நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னாலே நிறைய தாட்ஸ் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆயிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மெடிடேஷன் ப்ராசஸ்லாம், உங்களுக்கு என்ன மெடிடேஷன் தெரியுமோ அந்த சின்ன சின்ன மெடிடேஷன் ப்ராசஸ் பண்றது ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். உங்களுக்கு இந்த வாரத்துல சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அமையும். அது வந்து ரொம்ப நாள் இப்படியே தானே இருக்கும் பாத்துக்கலாம் அப்படின்னு மட்டும் விடக்கூடாது. அது ஒரு மேகம் போற மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும், கிடைக்கிறப்போ எடுத்துக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கு. ஸோ இப்ப அமையிற வாய்ப்பை அந்த இமீடியட்டா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்க்கலாம்னா அதே வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறது டிஃபிகல்ட் ஆயிடும். ஸோ சில இதை வந்து வேண்டான்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கரெக்டா தான் சொல்றோமான்னு யோசிச்சுட்டு வேண்டான்னு சொல்லுங்க. நோ சொல்றதுக்கு இந்த வாரமே ஒரு விஷயத்துக்கு வேண்டாம் நோ அப்படின்னு சொல்லணும்னா முன்னாடி பத்து தடவை யோசிச்சுட்டு அப்புறமா நோ சொல்லுங்க. அதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. ஏன்னா இப்ப எல்லாம் உங்களுக்கு அலைன் ஆகி வந்துட்டு இருக்கு. நீங்க ஆக்டிவா இருந்து அதை கேட்ச் பண்ணிக்கணும், அவ்வளவுதான். புது விஷயம்லாம் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா ரொம்பவே நல்ல டைம் பீரியடா உங்களுக்கு இருக்கு. இப்ப ரேக்கி கத்துருக்கீங்க, ஹீலிங் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரேக்கியோட சிம்பிள்ஸ்லாம் உங்களுக்கு அமேசிங்கான சேஞ்சஸை ஏற்படுத்தும். உங்களோட ரேக்கி சிம்பிள்ஸை வந்து உங்களோட த்ரோட் சக்கரால மட்டுமே அப்ளை பண்ணீங்கன்னாலே போதும், நிறைய விஷயத்த உங்களுக்கு ஃபேவரா மாத்திக்குவீங்க. உங்களால நிறைய பேருக்கு நல்லதும் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. இதுதான் நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நம்பர் டூ நினைச்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல triple five angel number type பண்ணுங்க.
நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து பயங்கர ரிலாக்ஸ்டா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கக்கூடிய டைம் பீரியடா இருக்கும். ஒரு நல்ல தூக்கம் வரக்கூடிய டைமா இருக்கும். அதே மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கும் மைண்டே. உங்களுக்கு வந்து ஆஹ் ரொம்ப நாளா வந்து நடக்காத விஷயங்கள் எல்லாமே உங்களோட நர்வ்ஸே ஹீல் ஆகிற அளவுக்கு மைண்ட் வந்து அப்படியே ரொம்ப சாந்தமாகவும் பெரிய பிரச்சனைகள் எல்லாம் போட்டு யோசிச்சுக்க மாட்டீங்க. எது என்னவா நடந்தாலும் பரவாயில்ல, நான் ரிலாக்ஸ்டா இருப்பேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துருவீங்க. இது ஆக்சுவலா ரொம்ப நல்ல மைண்ட் செட்டு. உங்களுக்கு நல்ல கிளாரிட்டி வரப்போகுது. இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது, இதெல்லாம் நம்ம கவனிக்காம சில நேரத்துல உங்களுக்கே தோணும், என்னென்னமோ டாஸ்க் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் விட்டு நம்ம ஜாலியா காலாட்டிட்டு படுத்திருக்கோமே அப்படின்ற மைண்ட் செட் வந்து உங்களுக்கு நடுவுல வரும். இதெல்லாம் எதனால அப்படின்னா உங்களுக்கு வந்து கடவுளோட பிளெஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த டிவைன் டைமிங்ல இருக்கீங்க. இப்ப வந்து உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய டைம். என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதுக்குண்டான சொல்யூஷனை ரொம்ப அமைதியான முறையில எடுத்துருவீங்க. பெரிய ஆர்ப்பாட்டமே இருக்காது, பெரிய கோபம் வராது, ஆஹ் அதாவது பெரிய ரொம்ப டென்ஷன் எல்லாம் ஆயிக்க மாட்டீங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டா உங்களோட முடிவுகளை தன்மையா எடுக்கக்கூடிய டைம் இருக்கு. ஏன்னா வந்து இது இந்த இடத்துல டிவைன் பிரசன்ஸ் இருக்கு. டிவைன் பிரசன்ஸ்னா நீங்க யாரை வேண்டி இருக்கீங்களோ அவங்களோட பிரசன்ஸ் அந்த இடத்துல இருக்கு. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அந்த இடத்துல இருக்கனால உங்களால ஈஸியா நடக்க முடியுது. அதே மாதிரி உங்களோட லவ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லா ப்ளூம் ஆகும். இப்ப வந்து அதுல பேசாம இருந்தாங்க அப்படின்னா அவங்க திருப்பி ரொம்ப சாந்தமான முறையில பிரச்சனைகள் இல்லாம பேச ஆரம்பிக்கக்கூடிய தன்மை ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஹஸ் கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த இடத்துல அமைதியா இருக்கிறதுக்கு காரணமே ஃபர்ஸ்ட் நீங்களா இருப்பீங்க. ஏன்னா நீங்க பயங்கர ரிலாக்ஸ்டா அமைதி ஆயிக்குவீங்க. அதனால அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் கிடையாது. அப்படியே லைஃபே வந்து ஒரு பூந்தோட்டமா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் இருக்கு. இது எல்லாமே உங்க கையில தான் இருக்கு இந்த வாரம். அதே மாதிரி உங்களோட சில ஹர்ட்ஃபுல்லான மொமெண்ட்ஸை கொடுத்தவங்க உங்களுக்கு அதெல்லாம் நீங்க அப்படியே ரொம்ப ஈஸியா மன்னிச்சு விட்டுருவீங்க. அதாவது அந்த விஷயத்த இப்ப இவங்க இப்படிலாம் நமக்கு பண்ணாங்களே அப்படின்னு வந்து நீங்க மனசுல நினைச்சாலும் உங்களுக்கு இப்ப ஸ்மைல் தான் வரும். அது அந்த டைம் பீரியட்ல அது அந்த விஷயம் நடந்துருச்சு, அது உங்களோட கர்மாவா இருக்கலாம். அவங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க கண்டிப்பா, அதையும் நீங்க கண்கூடா பார்த்திருப்பீங்க.
ஸோ இதெல்லாம் ஓகே, அந்த டைம்ல நடக்க வேண்டியது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கஷ்டமான சூழ்நிலை இப்ப நீங்க நினைச்சாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப அது ஹர்ட் ஆகாது. ஓகே நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ரிலாக்ஸ்டா விட்டுருவீங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க அப்படின்னா அவங்க வந்து அப்படியே ரொம்ப நல்லா கேட்டுக்குவாங்க. உங்களோட அட்வைஸை அக்செப்ட் பண்ணி சந்தோஷமா அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஃபாலோ பண்றப்ப அவங்களுக்குமே வந்து நல்ல விஷயங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ உங்களோட ஃபேமிலியில இருக்க மேல் பர்சன்ஸோட ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க ஹெல்த்தியா இருப்பாங்க. அவங்களோட சம்பாத்தியம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க வந்து உங்க கூட எப்பவுமே ரொம்ப நல்லா சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய பர்சனா இருப்பாங்க. நீங்க எந்த விஷயத்தையுமே வந்து அவங்க கிட்ட ஷேர் பண்றப்போ டக்குன்னு உங்களுக்கு அந்த ஹெல்ப்பை கொடுக்கக்கூடிய, ஹெல்ப் ஆஃபர் பண்ணக்கூடிய பர்சனா இருக்க போறாங்க. இதுதான் நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு குழப்பமான தன்மையை கொடுத்தாலும் ஃபியூச்சர்ல வந்து அது உங்களுக்கு ஓகேவா தான் இருக்க போகுது, கரெக்டா தான் இருக்க போகுது. அதே மாதிரி உங்களோட முன்னோர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா பிளெஸிங்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட முன்னோர்கள்ல யார் உங்களோட மைண்டுக்கு வர்றாங்களோ, உங்களோட தாத்தாவா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம், ரொம்ப லாஸ்டா ரீசெண்டா இறந்தவங்களா இருக்கலாம், அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஒரு ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் மாதிரி உங்களுக்கு வந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. நீங்க வந்து இவங்க கிட்ட ஒரு விஷயத்த வேண்டுறீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்கா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நினைச்சு, அதாவது உங்களோட வேலையில முன்னேற்றமா இருக்கலாம், இல்ல உங்களோட பிசினஸ் முன்னேற்றமா இருக்கலாம், இல்ல படிப்பா இருக்கலாம், அந்த ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயத்த நினைச்சு உங்களோட தாத்தா பாட்டி ஆஹ் இறந்தவங்களை நினைச்சு நீங்க வேண்டுங்க. அவங்க வந்து அப்படியே உங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்குறாங்க. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்ல தான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயம் நடக்க போகுது. அதே மாதிரி உங்களோட முன்னோர்கள் இப்போ ஒரு வெளிச்சத்தை காட்டக்கூடிய டைம் பீரியடா இருக்கு. அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா அவங்கள பத்தி யாராவது பேசுவாங்க, உங்களை சுத்தி இருக்கவங்க திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத டைம்ல ஒரு விஷயத்த நினைச்சிட்டு இருப்பீங்க, இது நம்ம பண்ணணும்ட்டு. அந்த டைம்ல அந்த இறந்தவங்களை பத்தி யாராவது வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அப்பவே தெரிஞ்சுக்கலாம் இந்த பிளெஸிங்ஸ் எங்கேயோ கனெக்ட் ஆகி வந்துட்டு இருக்கு, நம்ம வேண்டுனா நமக்கு நல்லபடியா நடக்கும், நமக்கு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி உங்களோட வேண்டுதல் வந்து ரொம்ப ரொம்ப நியாயமா இருக்கு. யாரையும் புண்படுத்தாத நிலையில தான் உங்களோட வேண்டுதல் வந்து நீங்க பண்றீங்க. அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் கைடன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெட்டரா இருக்கும். உங்களுக்குன்னு யாராவது இதை பண்ணலாம் இதை செய்யலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் இப்ப பார்ட்னர்ஷிப்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒர்க் பண்றீங்கன்னா உங்களோட பார்ட்னர் கைட் பண்றது உங்களுக்கு ரொம்பவே பயங்கர பர்ஃபெக்டா ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அந்த கைடன்ஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்குன்னு உண்டான கார்டியன் ஏஞ்சல்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பயங்கரமா உங்க கூடயே தான் இருக்காங்க. அந்த கார்டியன் ஏஞ்சல்ஸோட பிளெஸிங்ஸ் வந்து உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சேர்த்து இருக்கு. ஃபேமிலி மெம்பர்ஸோட மெயினா ஹெல்த்ல வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கு. இப்போ உங்களோட வீட்டுல யாராவது ரொம்ப சிக்கா இருந்தாங்க, இந்த பிரச்சனை, சளி பிடிச்சிருந்தது, காய்ச்சல், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், இந்த ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் இருக்கிறது இந்த வாரம் அப்படியே கம்ப்ளீட்டா குறையும். எல்லாரும் வீட்டுக்குள்ள ஹெல்த்தியா இருக்கிறத பாப்பீங்க. ஹெல்த்தியா ஹாப்பியா இருக்கிறத உங்களால ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். இதுதான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வரக்கூடிய பத்தாம் தேதி July tenth full moon day third eye chakra மெயினா ஹீலிங் செஷன் இருக்கு. ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.